மதுரை ஆதீனத்தை கொலை செய்ய திட்டமிட்ட இஸ்லாமிய பயங்கரவாதிகள். இந்த இஸ்லாமியர்கள் ஏன் இவ்வளவு கேவலமா போறாங்க? ஏன் இவ்வளவு தீவிரவாதத்தை மட்டும் கையில் எடுத்துக்கிட்டு ஏன் கொலை பண்றது, ஏதாவது ஒரு பிரச்சனை உண்டாக்குறது, தலையில தொப்பியை போட்டுக்கிட்டு இந்த தாடியை விட்டுக்கிட்டு இவங்க பண்ற அட்டகாசம் இருக்குல்ல, வன்மையாக கண்டிக்கத்தக்கது அப்படின்ற ஒரு செய்தியை பல இடங்களில் நீங்க சோசியல் மீடியாவில் பார்த்திருப்பீங்க. தன்னோட கார் மீது இன்னொரு காரு வந்து பயங்கரமா மோதி இருக்கு. அந்த வந்து ரொம்ப அந்த மோதியதோட அந்த தாக்கத்தினால இன்ன வரைக்கும் நான் மீளல. அந்த மோதன நபர் தலையில தொப்பியும் தாடியும் வச்சிருந்தாரு. அவங்க மேல ஏதாவது நம்ம புகார் கொடுத்தா சிறுபான்மையினர் அப்படிங்கிற காரணத்தினால அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறது இல்ல தமிழ்நாடு அரசு காவல்துறை, அதனால நான் புகாரே கொடுக்கல அப்படின்னு மதுரை ஆதீனம் தன்னோட ஆதங்கத்தை வெளிப்பட்டு இருக்கிறார். ஏன்பா இஸ்லாமியர்களே, தலையில் தொப்பி போட்டுக்கிறீங்களா, தாடி விட்டுக்கிறீங்களா, அவன் போற வழியெல்லாம் கார் விட்டு இடிக்கிறீங்களா, கொலை பண்றீங்களா, ஏன் இந்த கொலைகார புத்தி திருந்த மாட்டீங்களா? புரியல. பொய் சொல்றாரா மதுரை ஆனந்தம்? மதுரை ஆதீனம் வந்து பொய் சொல்றாரு. என்னங்க நீங்க இந்த இந்த தேசப்பட்டுல ஊறி இருக்கக்கூடிய மதுரை ஆதீனத்து மேல நீங்க அபாண்டமா குறையெல்லாம் சொல்லக்கூடாது. அவர் பொய்யே சொல்ல மாட்டார். ஆதாரம் இருக்கா? என்ன ஆதாரம்? எங்க காமிங்க பார்க்கலாம் தான் ஆதாரத்தை.
நேற்று கூட ஒரு சம்பவம் நடந்து விட்டது. என்னை கொலை கொலை செய்ய சதி பண்ணி விட்டார்கள். இந்த இடத்துல நிப்பனா பிளவமான்னு அவ்வளவு தூரம் நடந்தது. நல்ல காரியத்தை பேச முடியவில்லை.
மதுரை ஆதீனம் உனக்கு எப்படியாவது முட்டு கொடுத்துடலாம், உன்னை காப்பாத்திடலாம் அப்படின்னு பார்த்தோம். ஆதாரத்தை காமிக்கிறாங்க. நீ அந்த வீடியோல என்ன சொல்ற? திட்டமிட்டு கொலை செய்ய பார்த்தாங்க, நான் தப்பிச்சிட்டேன், அவங்க மேல வழக்கு கொடுக்க முடியல, புகார் கொடுத்தா எடுபடாது அப்படின்னு நான் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்றீங்க. நீங்க வந்த காரும் உங்களை மோதன வந்த காருன்னு நீங்க சொல்றீங்கல்ல, அந்த காரும் நாலு road, four way four road cross பண்ணக்கூடிய இடம், கூட் ரோடு, ஜெயண்ட் ரோடு. அந்த ரோட்ல நீங்க வந்திருக்கீங்க, அவரு போறாரு, ரெண்டு பேரும் டக்குன்னு சந்திக்கிறீங்க. இப்போ உங்களை இடிக்க வந்திருந்தா அந்த கார் என்ன பண்ணிருக்கணும்? ஒன்னு இடிச்சிருக்கணும். அல்லது இடிக்கல அப்படின்னா என்ன பண்ணிருப்பாங்க? துண்டை காணோம் துணியா காணோம் அப்படின்னு தப்பிச்சா போதும்டான்னு சொல்லிட்டு ஓடி இருப்பான். ஆனா இந்த சிசிடிவி கேமரா ஆதாரம் என்ன சொல்லுகிறது என்றால், உங்க காரும் நின்றுச்சு, அவங்க காரும் நின்றுச்சு. அப்ப ரெண்டு காருக்குள்ள இருக்கிறவங்களும் என்ன சிந்திக்கிறாங்கன்னா, நல்ல வேளை தப்பிச்சோம், விபத்து ஏற்படலை. இதுதான் இந்த விஷயம்.
வீடியோவில் தெளிவா தெரியுதுங்க, வரம்புக்கு மீறி காரு காரு ஓட்டினது மதுரை ஆதீனம் போன கார் தான். அப்போ இந்த சிசிடிவி கேமரா இருக்குதுன்னு தெரிஞ்சு பொய் சொன்னாரா, அல்லது இதன் மூலமாக ஏதாவது அனுதாபத்தை தேடுறதுக்காக ஒரு பொய் சொல்றாருன்னா உறுதியா அந்த சிசிடிவி கேமரா இருக்குதுன்னு மதுரை ஆதீனத்துக்கு தெரியும். ஏன்னா எங்க உங்க யார் வந்து இடிச்சான், எப்படி இடிச்சாங்க, ஆதாரத்தை காமிங்கன்னா இந்த சிசிடிவி கேமரா ஆதாரத்தை கொடுத்துடலாம் அப்படின்னு அவர் நினைச்சிருப்பாரு. சரி, இந்த சிசிடிவி கேமரா ஆராய்ச்சி பண்ணியிருப்பாரு மதுரை ஆதீன சுவாமிகள் டுபாகூர் ஆராய்ச்சி பண்ணியிருப்பாங்க. ஐயோ நம்ம வந்த கார் போய் நின்றுச்சு இல்ல, இப்ப நின்றுட்டு அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு கிடையவே கிடையாது, அப்படியே கட் பண்ணிட்டாங்க. இது யாரு கட் பண்ணா என்ன பண்ணாங்க, முழு வீடியோவும் வரல. ஒருவேளை வந்து நம்ம வந்து இவ வந்து ரெண்டு காட்டு காட்டி இருப்பானா, என்னடா சாமாரியா மயிரடா நீ ஒழுங்கா வண்டி ஓட்ட வேணாமா, ஆளும் ஜெயிச்சும் பாரு போடாங்கிட்டு அப்படின்னு அந்த பாய் திட்டி இருக்கலாம். அவர் திட்டிட்டு அந்த ரூல்ஸோட எதாவது பேசியிருந்திருக்கலாம். அந்த அவமானம் தாங்காம சங்கடமாக வன்மத்தை கக்கியிருக்கிறாளோ அப்படிங்கிற சந்தேக பார்வை நம்மளுக்கு எழுது. இஸ்லாமிய வெறுப்புணர்வை கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம பரப்புற இடத்துல காவி துணி போட்ட எல்லாருமே வந்துட்டாங்க. உடனே தமிழ் ஆதீன மடம், அந்த ஆதீன மடம், சிவ வைணவம், சைவம் இதெல்லாம் கிடையவே கிடையாது. காவி துணி போட்டியா அதுக்கு அடையாளம்னா என்ன? இஸ்லாமிய வெறுப்புணர்வை பரப்புறது. இஸ்லாமியன் யாரு? தலையில தொப்பி வச்சிருப்பான், தாடி வச்சிருப்பான், இவன் இவன் இஸ்லாமியன். என்ன ஒன்றும் புரியல. அது தாடி தொப்பி அதை சொல்ல வேண்டிய தேவை எங்க ஏற்படுது பாருங்க. அடேய் தற்குறி, நீ ஒரு நூறு இஸ்லாமியர்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல தொண்ணூத்தஞ்சு இஸ்லாமியர்கள், பெரும்பான்மையான இஸ்மா இஸ்லாமியர்கள்லாம் தாடி விட்டுருக்க மாட்டான், தொப்பியெல்லாம் போட்டு அலைய மாட்டான்டா. அவன் நார்மலான மனுஷன், அவன் பாட்டு போயிட்டு இருக்கான். ஒரு சில பேரு அந்த அடையாளங்களை வச்சிருப்பான். இப்போ பொதுவாக இப்படி ஒரு அடையாளப்படுத்துறது, தொப்பி போட்டிருக்கிறான், தாடி போட்டுக்கிறான் அப்படின்னா இப்ப இயல்பா இருக்கக்கூடிய சாதாரண எளிய மக்களுக்கு நம்மளுக்கு என்ன வரும்? ஓ, தொப்பி போட்டவனும் தாடி வச்சவனும் தீவிரவாதியா, மதுரை ஆதீனத்தை வந்து கொலை செய்யறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கானா, அப்ப அவ்வளவு பெரிய மதுரை ஆதீனத்துக்கே பாதுகாப்பு இல்லைன்னா நம்மளாம் ஏமாத்துறோம் அப்படின்னா மோடி சொல்றது சரிதான். பாதுகாப்பற்ற நிலையில இந்தியா இருக்கு. அந்த பாதுகாப்பு குறைவாகிறதுக்கு யார்தான் காரணம்னா இஸ்லாமியர்கள் தான் காரணம். அவன் தான் தொப்பியும் போட்டுக்கிட்டு தாடியும் போட்டுக்கிட்டு மத கலவரத்தை தோன்றான், சாமியார்களை எல்லாம் கொல்றான். இந்த சாமியார்களை கொல்றான் அது இருந்த கதையெல்லாம் உத்தரப்பிரதேசத்துலயும் பீகார்லயும் மத்திய பிரதேசம் வரைக்கும் வந்துச்சு. தெலுங்கானா தாண்டல, ஆந்திர பிரதேசம் தாண்டல. ஏன் தாண்டலைன்னா அங்கேயும் கூட கொஞ்சம் முற்போக்கு பேசக்கூடிய நபர்களா இருக்கிறதுனால அங்க பெருசா அவங்களோட வாழ ஆட்ட முடியல. இப்ப தமிழ்நாட்டுல என்ன பண்றாங்கன்னா, வடநாட்டுல இருந்து ஆட்களை இறக்குமதி பண்ணி இங்க ஒன்றும் பண்ண முடியாது, ஒரு மசுரையும் புடுங்க முடியாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா, மசுரே இல்லாத இந்த தற்குறி மதுரை ஆனந்த ஆதீனத்தை வச்சு ஏதாவது பண்ணலாமா அப்படிங்கிற திட்டத்தோட களமிறக்கி இவங்க ஒண்ணு செயல்படுறாங்க.
முன்பு இருந்த மதுரை ஆதீனத்தோட செயல்பாடு எப்படி இருந்துச்சுன்னு நம்ம பார்த்தோம். இஸ்லாமியர்கள் மீது அவர் எவ்வளவு அன்பு வச்சிருந்தாரு அப்படிங்கிறத ஒவ்வொரு முறையும் அவரோட பேச்சுல இருந்து, அவர் குரான்ல இருந்து எடுத்துக்க மேற்கோள் காட்டுறதுல இருந்து, முகமது நபியோட வாழ்க்கை வரலாறு பேசுறதுல இருந்து, ஹுமரோட ஆட்சியை பத்தி, பல இஸ்லாமிய நண்பர்களோட தோழமையை பத்தி, நட்பை பத்தி தொடர்ச்சியா இவர் வந்து மதுரை ஆதீனமா அல்லது இவர் ஏதோ ஒரு முல்லாவா அப்படிங்கிற சந்தேகம் வர்ற அளவுக்கு இந்து அந்த இந்து மதத்தையும் இஸ்லாம் மதத்தையும் ஒன்னா வச்சு பயணிச்ச ஒரு ஆள் தான் மதுரை ஆதீனம். பல சூழ்நிலையில முன்னாடி இருந்த மதுரை ஆதீனத்துக்கு சில சிக்கல் வரும்போது தமிழ்நாடு அரசு அவருக்கு பக்கத்துணையா இருந்துச்சு, தமிழ் மக்கள் பக்கத்துணையா இருந்தாங்க. அவர் எந்த சிக்கல் வந்துடக்கூடாதுன்னு. அவர் மரண தருவாயில் இருக்கும்போது உண்மையாக நம்ம வேதனைப்பட்டோம். ஏன்னா ஒரு சாமியாரா இல்லாம, ஒரு ஆதீனமா இல்லாம இந்த சமூகத்துல ஒற்றுமை இருக்கணும், மனித நேயத்தோட இருக்கணும், சாதி மதம் மொழியை கடந்து எல்லாம் சமத்துவத்தோட இருங்க. அவங்க ஒரு மதத்துல இருக்கீங்க, ஆளாளுக்கு ஒரு சாமியை கும்பிடுறீங்க, ஆனா எல்லாரும் ஒரே இலக்கு நோக்கி தான் நம்ம போறோம். அது என்ன இலக்குன்னா அன்பு, மனித நேயம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை தொடர்ச்சி அவர் போதிச்சுட்டே இருந்தாரு. அதனாலதான் பல விமர்சனங்கள் இருந்தாலும் பழைய மதுரை ஆத ஆதீனத்தை நம்ம எந்த வகையான கொஸ்டின் எழுப்பல. இந்த தற்கொலை எப்ப வந்தானோ அப்ப இருந்து என்ன பண்ணிட்டு இருக்கான், சும்மா கிறித்தவர்கள் இஸ்லாமியர்கள் கிறித்தவர்கள் இஸ்லாமியர்கள் வன்மத்தை தூவுறது மட்டுமே ஒரு வேலையா இருக்கிறான். அப்படின்னா இப்ப மதுரை ஆதீனம் யார் கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சோ அப்படின்னா நாக்பூர் அவா கோஷ்டிக்கு கட்டுப்பாட்டுல வந்துருச்சா அப்படிங்கிற கேள்வியை ஏதோ ஒரு குத்து மதிப்பெல்லாம் எழுறதா இல்லை, அது உறுதிப்படுத்தக்கூடிய இடத்துலதான் இந்த மாதிரி இருக்கிறாங்க. அதனால இப்ப இருக்கக்கூடிய அந்த மதிய மதுரை ஆதீனமோ பழைய மதுரை மதுரை ஆதீனத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது அவர் தான் ஆதீனம், இவரு ஆகாவலி. கார் வந்துச்சாமா, கொலை பண்ண முயற்சி பண்ணாங்களாமா, ஆஹ் போய் வழக்கு இப்போ கொடுக்க வேண்டியதானே, இப்போ ஒரு கேஸ் போட வேண்டியதானே அப்படின்னா எடுபடாது. எப்படி எடுபடாது? இப்ப இருக்கிற சூழ்நிலையில எப்பா தற்கொலை மதுரை ஆதீனம் இப்ப இருக்கிற சூழ்நிலையில ஒரு இஸ்லாமியர் மேல ஒரு சின்ன ஒரு ஒரு பொய்யான ஒரு வழக்கை போட்டா கூட டக்குன்னு போலீஸ் என்ன பண்ணும், அவனை கைது பண்ணுறோம். தலித் மக்களும் பழங்குடி மக்களும் மலைவாழ் மக்களும் இஸ்லாமிய மக்களும் இவங்கெல்லாம் எளிய வகையான இலக்கு இந்த அரசு அதிகார வர்க்கத்துக்கு. இவர் போய் பெட்டிஷன் கொடுத்தா செருப்பாலே அடிச்சிருவாங்க அவங்க போலீஸ்காரன். ஏன்னா என்னடா உப்பு சப்பு இல்லாத ஒரு கம்ப்ளைண்ட் கொண்டு கொடுக்குற அப்படின்னு. அப்போ உன் கம்ப்ளைண்ட்ல வந்து ஒரு உண்மை இருந்துச்சுன்னா உரிய நடவடிக்கை எடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. ஒருவேளை நீ கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த தாக்குதல் உண்மையா இருந்துச்சுன்னா காவல்துறை எடுக்கலன்னா என்ன மாதிரி ஆட்களை இப்ப இந்த வீடியோவை யாருக்கு எதிராக பேசியிருப்போம், தமிழ்நாடு அரசுக்கும் காவல்துறைக்கு எதிராக பேசியிருப்போம், மதுரை ஆதீனத்துக்கு ஆதரவா பேசியிருப்போம். இது என்ன பண்றான் அப்படின்னா முன்னாடி இருந்த மதுரை ஆதீனத்தின் மேல இருந்த அந்த அன்பு மரியாதை மக்களோட அந்த ஈர்ப்பு நம்ம மேல இல்ல அப்படிங்கிற லௌகீக வாழ்க்கை. சாமியாருக்கு என்ன தேவைப்படுது? லௌகீக வாழ்க்கை தேவைப்படுது. லௌகீக வாழ்க்கை வேற ஒண்ணும் கிடையாதுங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா லௌகீக வாழ்க்கைன்னா குடும்ப வாழ்க்கை அப்படின்றாங்க. அது மட்டும் இல்ல, ஈர்க்கிறது, அதாவது பல வகையான விஷயங்கள்ல ஆசைப்படுறது. நான் ஆசைப்பட்ட விஷயத்த தனக்கு உள்ள எடுத்துக்கிறது. மக்களை என்ன பாராட்டணும், என்ன சாமியார்னு புகழணும், எனக்கு போஸ்ட் எல்லாம் ஓட்டணும், பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணணும், என்ன ஆஹா ஓஹோன்னு கொண்டாடணும். நன்மை செஞ்சா சமத்துவத்தை பேசினா தமிழ்நாட்டில், நீ வடநாட்டில் பேசினா ஒன்றும் பிரச்சனை இருக்காது. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் நீ சாமியார் இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி, இங்க பகுத்தறிவு கருத்துக்களுக்கும் சமத்துவ கருத்துக்களுக்கும் முன்னுரிமை தரான். அந்த கருத்துக்கள் எல்லாம் பேசினா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை எல்லாம் கிடைக்கும். நீ சாமியாரு பாதிரியாரு முல்லா அப்படிங்கிறதெல்லாம் மறந்துடுவாங்க மக்கள். அப்போ மக்களோட ஒற்றுமை பத்தி பேசாம முல்லா போட்டு வந்தான், இடிச்சான், அது பண்ணான், இது பண்ணான் அப்படின்றதெல்லாம் என்ன பண்ண, வெறுமனே இஸ்லாமிய வெறுப்புணர்வு தானே. பொய் பரப்புரை இஸ்லாமிய வெறுப்புணர்வை தூண்டக்கூடிய மதுரை ஆதீனத்தின் மீது தமிழ்நாடு அரசு உடனடியாக வழக்கு பதிவு செஞ்சு வன்முறையை தூண்டக்கூடிய செயல்ல அவரை உடனடியாக கைது பண்ணி, குறைஞ்சபட்சம் கைது பண்ணலன்னா அவர் மேல ஒரு நோட்டீஸ் அனுப்பி இது மேல பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையாவது செய்யணும். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இன்னைக்கு இதை பேசினவன் நாளைக்கு என் வீட்டுல வெடிகுண்டு வச்சா இஸ்லாமியன்னு சொல்லிட்டு இவனும் ஒரு வெடிகுண்டு தூக்கி போட்டு நாக்பூர்ல நடக்கக்கூடிய கலவரங்கள் மாதிரியும் மணிப்பூர்ல நடந்த கலவரங்கள் மாதிரி தமிழ்நாட்டில் உருவாக்குவதற்கு இப்படி ஒரு சாமியார்கள் காரணமாயிடக்கூடாது. அதனால தமிழ்நாடு அரசு காவல்துறை உடனடியா இந்த தற்கொலை ஆகவழி மதுரை ஆதீனத்து மேல வழக்கை பதிவு பண்ணி, குறைஞ்சபட்சம் நீங்க வழக்கு பதிவு கூட பண்ண வேணாம். ஏன்னா இவன் தற்கொலை தெரியுது, ஆகவழின்னு தெரியுது, ஒவ்வொரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், கம்ப்ளைண்ட் கொடுத்தா எடுக்க மாட்டாங்கன்னு இவனே நினைச்சுக்கிட்டான் போல இருக்குது. அதனால இவன் பயந்தாங்கோலி. குறைஞ்சபட்சம் அவனை எச்சரிக்கிற விதமாக ஒரு நோட்டீஸாவது அனுப்பிச்சு விடுங்க. ஏன்னா தொடர்ச்சியா அவங்க என்ன பண்றாங்கன்னா இஸ்லாமிய வெறுப்புணர்வு, இஸ்லாமிய தீவிரவாதம், இஸ்லாமிய பயங்கரவாதம் அப்படின்னு சொல்லி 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 என்ன பண்றாங்கன்னா சொந்த நாட்டு மக்களை சொந்த நாட்டு மக்களுக்கு எதிராகவே திருப்பக்கூடிய இந்த முயற்சியை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். மதுரை ஆதீனத்தோட இந்த செயல்பாடு அப்படிங்கிறது ஏதோ கடந்து போகக்கூடிய செய்தி இல்லை. அதனால இந்த வீடியோ நம்ம பேசியிருக்கிறோம். அதனால இது போன்ற நபர்கள் மீண்டும் மீண்டும் வருவாங்க. மக்கள் இந்த மாதிரி நபர்கள்கிட்ட எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ.